கதை சொல்லு.
சரி சொல்றேன் இரு. அப்போ வந்து அந்த க காம்பவுண்ட் இருக்கா, அந்த காம்பவுண்ட்லேருந்து ஏதோ ஒரு குட்டி உருவம் மாரி உட்காந்துருக்க மாரி இவங்களுக்கு தெரியுது, இந்த வீட்ல இருக்கிறவங்களுக்கு. அப்ப இவங்க நைட்டு பார்க்குறாங்க. ஒரு ஒன்பது மணி, பத்து மணி போல பார்க்குறாங்க. ஆக்சுவலா கிராமன்றதால அங்க ஏழு, எட்டு மணிக்கு எல்லாரும் சாப்பிட்டு தூங்கிடுவாங்க. படுத்துருவாங்க. யார் வீட்ட விட்டு வெளில வரமாட்டாங்க. என்ன நடக்குதுன்னே தெரியாது. யாரும் வரமா காலைல திருப்பி அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு தான் எந்திரிப்பாங்களா? இவங்களுக்கு அந்த மாரி இருக்கு. ஒரு நாள் சவுண்ட் கேட்கறது, ஒரு நாள் அந்த காம்பவுண்ட் மேல இருந்து குதிக்கிற மாரி, ஒரு நாள் வந்து அங்க நைட் நேரத்துல பிணம் கொழுந்து எரியிற மாதிரி, ஒரு நாள் அந்த ஸ்மெல்லு வரா மாரி, ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி. ரொட்டீனா தெரிஞ்சுட்டே இருக்கு. ஒரு நாள் என்ன ஆகுது, அந்த பக்கத்து வீட்டு ஃபேமிலி ஊருக்கு போயிட்டாங்க. அந்த வீட்ல யாருமே இல்ல. அந்த சுத்தி இருக்கிறவங்க தனித்தனி தானே இருப்பாங்க. அப்ப இந்த வீட்ல தனியா மாட்டிக்கிட்டாங்க. அந்த குட்டி உருவம் நம்ம மாமா தானே.
பாத்தியா? நீ கமெண்ட் எதுக்கு படிக்கிற? அந்த வேலுவும் எஸ்கேவும் எல்லாத்தையும் பேசுவாங்க, உனக்கு தெரியாது.
சரி. அப்ப என்ன ஆகுது, அன் அன்னைக்குன்னு பார்த்து இவங்க தனியா மாட்டிக்கிட்டாங்க இந்த வீட்ல ரெண்டு பேரும். இவங்க வீட்ல இருக்கிற அன்னைக்குன்னு பார்த்து இந்த வீட்ல இருக்கிற அந்த கணவன் மனைவியோட மனைவி ஊருக்கு போயிட்டாங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு ஃபங்ஷனுக்கு எதுக்கோ போயிட்டாங்க. அன்னைக்குன்னு பார்த்து தனியா மாட்டிக்கிட்டாரு. அந்த கணவன் மட்டும் வீட்ல இருக்காரு. அன்னைக்கு என்ன நடக்குது, எப்பயுமே எட்டு மணி, பத்து மணிக்கு தான் தெரியும் அவருக்கு எல்லாம். அன்னைக்கு ஆறு மணிக்கு ஆரம்பம். அன்னைக்குன்னு பார்த்து கொஞ்சம் ஒரு மாரி வானம் மா- அது என்ன மேகமூட்டத்தோட இருக்கு இல்லையா? கொஞ்சம் சீக்கிரமா இருட்டிடுச்சு. ஒரு ஆறு மணிக்கெல்லாம் இருட்டிடுச்சு. ஆறு மணிக்கு அவங்க வீட்டு கதவு தட்டுற மாரி சவுண்டு கேட்கறது, பக்கத்து வீட்ல ஆள் போற மாரி வரா மாரி கேட்கறது, மொட்டை மாடியில குதிச்சு விளையாடினா சவுண்டு தொம்மு தொம்முன்னு கேட்கும் இல்லையா? அந்த மாரிலாம் கேட்குது. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, திறந்து திறந்து வந்து பார்க்குறாரு. யாராவது இருக்காங்களா? பக்கத்து வீட்ல யாராவது வந்திருக்காங்களா? இல்ல மேல யாராவது இருப்பாங்களா? யார் வந்திருப்பா? காம்பவுண்டு கேட்டு திறக்கவே இல்லையே! வெளி வீட்ல இந்த பக்கத்து வீட்ல ஆள் இல்லையே! யார் வந்திருப்பா? யார் வந்திருப்பான்ட்டு இவங்களும் வெளில வந்து பார்க்குறாங்க, உள்ள போறாங்க, வெளில வந்து பார்க்குறாங்க, உள்ள போறாங்க. சரி மாடியில போய் பார்க்கலாம், மாடியில போய் பார்க்குறாங்க. மாடியில ஆள் கிடையாது, கீழயும் ஆள் கிடையாது, பக்கத்து வீட்லயும் ஆள் கிடையாது. இவங்க வீட்டு கதவு தட்டுறதுக்கு யாருமே அங்க கிடையாது. ஆனா சவுண்டு மட்டும் கேட்குது. ஒரு எட்டு, ஒன்பது, பத்து மணி ஆகுது. பதினொன்று ஆகுது, பன்னெண்டு மணி ஆகுது. பன்னெண்டு மணி ஆன உடனே இவங்க வீட்டு டைரக்ட்டா தட்டுற சவுண்டு இன்னும் கொஞ்சம் அதிகமா கேட்குது. ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு முறை தட்டுற மாரி கேட்குது. மொத ஒரு முறை தட்டுற மாரி, அப்புறம் ரெண்டு முறை தட்டுற மாரி, அப்புறம் மூணு முறை தட்டுற மாரி. நமக்கு ஒரு பயம் வரும் இல்லையா? தனியா இருக்கும்போது, அதுவும் இத்தன ஆ ஈவினிங்ல இருந்து இந்த மாதிரிலாம் ஒரு சிம்டம்ஸ் இருக்கும்போது ரொம்ப பயமா இருக்கும் இல்லையா? ஸோ அந்த கணவர் ரொம்ப பயந்துடுறாரு. பயந்துட்டு என்ன பண்றாரு, சரி இப்ப திறக்கலாமா வேண்டாவா? திறக்கலாமா வேண்டாவான்னு அவங்க வீட்டு ஜன்னல மட்டும் திறந்து பார்க்குறாரு. ஜன்னல மட்டும் திறந்து பார்க்கும்போது, ஒரு சிகப்பு கலர் ஒரு உருவம். எரிஞ்சும் எரியாமலும் இருக்கிற ஒரு சிகப்பு கலர் உருவம். கண்ணெல்லாம் ஒரு மாரி பயங்கரமா ரெட் கலர் லைட்டு மாரி. நம்ம வீட்டு வாசல்ல நின்னா எப்படி இருக்கும்? ஒரு விகாரமான ஒரு உருவம். ஒரு மாரி ஒரு வினோதமான ஒரு உருவம். என்னடா வாழ்க்கடா இதா? என்ன வாழ்க்கடா இது?
எஸ்கே இன்னைக்கு நைட் நீ தூங்குன மாதிரி தான்.
அவருக்கு என்ன கதை கேட்குற உனக்கு தான் அப்படி பயம் வரப்போகுது. சொல்லு சொல்லுன்னு கேட்கறல்ல. கடைசியில பார்த்தீங்கன்னா, அது ஒரு ஒரு மாரி அலறி போயிட்டாரு அந்த மனுஷன். என்ன ஆகும்? மாமா ஏன் அடுத்தவங்க வீட்டு கதவு போய் தட்டுறீங்க?
நீ எதுக்கு கமெண்ட படிக்கிற? இந்த வேலைய பண்றது இருக்கு பாரு.
வேல அகிலும் கிரைசியும் போயிட்டாங்களா இப்போ?
அந்த கிரேசிக்கு அங்க நடுங்கில இருக்கும். உள்ள பெட்ஷீட் போத்தின்னு படுத்துன்னு கிடப்பாங்க.
இல்லையே கிரைசி கமெண்டே இல்ல.
இருக்கு இருக்கு. கிரேசி இருக்கு, இல்லாம இருக்காது. அகில் என்ன என்ன போட்டிருக்காரு?
கேட்டியா டேடி அங்க பாரு. கமெண்ட பாரு.
ஒரு பீரை போட்டு தூங்கி தூங்கி விடுவேன். ஓ சரி, நீ சொல்லு, கதையை சொல்லு.
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. பயந்துட்டாரு அதான அந்த ஆளு. அலறிட்டாரு. அலறி மயக்கம் அடிச்சு அங்கேயே விழுந்துட்டாரு. காலைல வந்து பொண்டாட்டி வந்து எழுப்புது. ஏங்க நைட் என்ன பார்த்து பயந்தீங்கன்னுட்டு. நைட்டு வந்து அந்த நேரத்துல கதவு தட்டுனா ஏங்க திறக்கல? நான் நான் தட்டிக்கிட்டே இருக்கேன். நீங்க அலறி அடிச்சு பயந்து கீழ விழுந்துட்டீங்களே என்னங்க ஆச்சுன்ட்டு.
வேலை நீ பண்றது எங்கேயா சரியா? அது கதை சொல்றேன்னா
அது நீ தானே சொல்லு. ஆமா.
பார்க்காதீங்க, சொல்லுங்க.
நான் தான் அது, எங்க மாமா தான் அது. டாடி சுமிச்சாரு போல. ஆமா, ஆமா. நான் தான் அது. எங்க மாம்சு தான் அது. பக்காதீங்க சொல்லுங்க வா.
அத சொல்றத நம்பாதீங்க. ஏன்னா அவரு
அட சண்டைலங்களா?
பூனை பூனைக்குட்டி தம்பி புலிக்குட்டி சொன்னதுக்கு அப்புறம் தான் அடிச்சாங்க.